Hi guys, உங்களில் நிறைய பேர் பிரதர் வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி ஒரு ஜென்யூனான ஒரு ஜாப் இருந்தால் சொல்லுங்கள், டெய்லி நான் வந்து இன்கம் எடுக்கிற மாதிரியான ஜாப் சொல்லுங்கள் சார், எனக்கு வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி பார்ட் டைமாக ஜாப் இருந்தால் சொல்லுங்கள், நான் டைப் பண்ணி கொடுக்குறதுக்கு எனக்கு இன்கம் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பல பல கமெண்ட்ஸ்லாம் என்கிட்ட நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கமெண்ட்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கான ஒரே சொல்யூஷன், ஆன்லைன் ஜாப்பில் நீங்கள் வந்து இன்கம் பார்க்கணும் அப்படின்னா மிக சுலபம் கிடையாது. நீங்கள் ஒரு சில விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவே நாங்கள் வந்து ஸ்பெஷலாக வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து அரேஞ்ச் பண்ணுறோம். அந்த Telegram சேனல் லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்குது, போயிட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். நிறையா விஷயங்கள் நீங்கள் லேர்ன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிங்க. Hi guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு மணி ஏர்னிங்ஸ் வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு என்ன ஒர்க் கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். யூடியூப்பில் ஒரு வீடியோஸ் வந்து பார்த்துட்டு லைக் பண்ண சொல்லுவாங்க, ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ பார்த்துட்டு லைக் பண்ண சொல்லுவாங்க, லைக் அண்ட் ஷேர் கமெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு வந்து இன்கம் வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவும் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது இந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டை நான் வந்து ஒரு 3 டேஸாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நல்லா பக்காவாக பேமெண்ட் வந்துட்டு இருக்குது. பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் எப்படி வந்து விட்ரால் பண்ணுறது, எப்படி இந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து புரியும். நீங்களும் இந்த வெப்சைட் மூலியமாக இன்கம் வந்து பார்க்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்முடைய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வெப்சைட்டில் வந்து எவ்வளோ பேமெண்ட் வந்து நாங்கள் எடுத்துருக்கிறோம், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எவ்வளோ பேமெண்ட் வந்து எடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேமெண்ட் ப்ரூஃபை ஃபஸ்ட்டு வந்து நான் ஷோ பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வந்து இது என்ன வெப்சைட்டு, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறது, எப்படி பே அவுட் எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வெப்சைட்டில் நாங்கள் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட்டு இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக வந்து 100 ருபீஸு. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறவங்க. இந்த வெப்சைட் வந்து இப்போ ரொம்பவே டாப்பில் வந்து பூம் ஆகிட்டு இருக்குது. இந்த வெப்சைட்டில் வந்து ஒரு சில கான்டெஸ்ட்லாம் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் வந்து வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் வந்து லஞ்சுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கான ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருடைய பேமெண்ட் ப்ரூஃபு. இதே மாதிரி நீங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே வந்து கொடுத்துருக்கேன். லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துக்கிறேன். லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உள்ளே வந்துடலாம். ரிஜிஸ்டர் பண்ணுறது வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு இடத்துல வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க. ரெண்டாவது அந்த கேப்சா கோட் வந்து டைப் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 8 டிஜிட்டில் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கீழே கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி என்கிட்ட வந்து அக்கௌண்ட் இருக்கிறதுனால வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கிறேன், அதனால் லாகின் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லாகின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து இப்போ கரண்ட்டாக யாரெல்லாம் வந்து இன்கம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் வந்து மேலே வந்து ஷோ பண்ணிகிட்டு இருப்பாங்க, ரிவார்ட்ஸு. இப்போ இதில் வந்து உங்களுக்கு என்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் இருக்கலாம். உங்கள் கொஸ்டினுக்கான ஆன்சரை நான் வந்து இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கெட் லக்கி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து லக்கி வந்து பண்ணிக்கிற முடியும். இந்த லக்கி ட்ராவை நம்ம வந்து ப்ளே பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட பேலன்ஸ் வந்து மேலே வந்து இருக்கணும் இல்லைங்களா? அது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். ஃபஸ்ட்டு இன்கம் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா விஐபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டமில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எல்லாருமே இந்த இடத்துல ஜீரோவில் விஐபி ஜீரோவில் தான் இருப்போம். யாருமே இந்த இடத்துல வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமையே ஃப்ரீயாகவே நம்ம வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த வெப்சைட் மூலிமா இன்கம் வந்து பார்க்க முடியும். கீழே வந்து ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ இன்கம்க்கு எவ்வளோ கமிஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிற முடியும். நம்ம எல்லாருமே இப்போ வந்து விஐபி 0 அப்படிங்கிற இடத்துல இருக்கிறோம். விஐபி ப்ரைஸ் வந்து 0வாக இருக்கும். நம்பர் ஆஃப் டாஸ்க் வந்து ஒரு நாளைக்கு விஐபி 0வில் நம்ம 3 டாஸ்க் வந்து பண்ணிக்கிற முடியும். ஒரு சிங்கிள் டாஸ்க்கு வந்து 15 ரூபா கொடுக்குறாங்க. டோட்டல் ப்ராஃபிட்டு ஒரு நாளைக்கு மட்டுமே இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து 45 ரூபா வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து ஏர்ன் பண்ண முடியாது. அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்வைட் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அன்லிமிட்டடாக. இதுதான் ப்ரொசீஜரு. நிறைய யூடியூபர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து ரீசார்ஜ் பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. தயவுசெய்து அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரீயாகவே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கிது. கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அதில் கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ஏதோ ஏற்றுக்கலாம். உங்களுடைய ஓன் அமௌண்ட்டை உங்களுடைய கை காசு போட்டு நீங்கள் வந்து இதில் வந்து பண்ணணும் அப்படிங்கிற வந்து கட்டாயம் எதுவுமே கிடையாது. ஃப்ரீயாகவே நம்மளுக்கு வந்து பெர் டேக்கு வந்து 45 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா 45 இன்ட்டு 30 நாள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் எவ்வளோ கிடைக்கும்னு பாருங்கள். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒன் மந்த்துக்கே நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் ஒரு 1300 ரூபா 1400 ரூபா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலேயே வந்து ஏர்ன் பண்ண முடியும். உங்களுடைய ஓன்பட்ட ஸ்கில்லை பொறுத்திருக்கு, உங்களுக்கு தனிப்பட்ட திறமையை பொறுத்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஆனால் எல்லாருமே இந்த இடத்துல என்ன மிஸ்டேக் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, வீடியோ இன்றைக்கி வந்து பப்ளிஷ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இந்த வெப்சைட்டில் வந்து ஒரு 2 days 3 days வந்து ஒர்க் பண்ணிவிட்டு இதில் வந்து இன்கம் வரலை, இது வந்து ஃபேக்கான ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து அழகாக போடுவாங்க. அதுக்கான இந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து கிடையாது. நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணணும்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து கிடைக்கும் இல்லைங்களா? ஒரு கம்பெனிக்கு வந்து ஃபஸ்ட்டு டே வந்து ஜாயின் பண்ணுறீங்க, 30 நாள் வேலை பார்த்தீங்கன்னா தான் அடுத்த மந்த் உங்களுக்கு வந்து இன்கம் வந்து கொடுப்பாங்க, சேலரி. சும்மா நம்ம வந்து 2 days 3 days போயிட்டு அப்படின்னா நம்மளுக்கு வந்து எனக்கு ஒரு நாளைக்கு நான் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு 200 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்களா கொடுப்பாங்களா? அந்த மாதிரி தான் இந்த இடத்துல ஆன்லைன்லேயும் நம்ம இன்கம் பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து கன்சிஸ்டன்சியை நம்ம வந்து ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போது வந்து நம்ம டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கீழே பாட்டமில் வந்து டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய கம்ப்ளீட் டாஸ்க்கு எவ்வளோ டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு, எவ்வளோ ஃபெயிலியர் ஆயிருக்கு எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல காட்டியிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா VIP 1 அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல டெய்லி டாஸ்க் வந்து 0வாக இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து பார்த்துக்கிற முடியும். ஓகே, இப்போ நம்ம வந்து டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். எப்படி வந்து டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுங்கிறத ஒரு டெமோ நான் வந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஹோம் பேஜுக்கு வந்துடுங்க. கீழே வந்து பாட்டமில் ஃபஸ்ட்டு வந்து ஹோம் இருக்கும். இதை கிளிக் பண்ணி இப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா டாஸ்க்கு ஹால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு YouTube like follow, Instagram share, Facebook share, TikTok like follow அப்படின்னு சொல்லிட்டு 4 வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. இப்போது நம்மக்கிட்ட வந்து நம்ம கண்ட்ரியில் வந்து டிக்டாக் வந்து கிடையாது, அதனால் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இது மூலியமாக நம்ம வந்து இப்போ வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் வந்து யூடியூப் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கரண்ட் ஸ்டேட்டஸ் வந்து நம்ம வந்து இப்போ வந்து 0ல் இருக்கும். VIP 0. ஒரு நாளைக்கு வந்து 3 டாஸ்க் வந்து கொடுப்பாங்க. பெர் டாஸ்க்கு வந்து 15 ரூபாய் கிடைக்குது. இப்போ இந்த இடத்துல ரிசீவ்ட், ரிசீவ்ட், ரிசீவ்ட் 3 தடவை மட்டும்தான் உங்களால் வந்து ரிசீவ் பண்ண முடியும். நாலாவது தடவை உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. ஓகே, 3 தடவை பண்ணி முடிஞ்சாச்சு. இப்போ அப்படியே வெளியில் வந்துருங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து டாஸ்க் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துல டூயிங் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். 15 ரூபாய் நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சப்மிட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணணும். ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணணும், அதாவது ஸ்க்ரீன்ஷாட் பண்ணணும். அந்த வீடியோ வந்து லைக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணால் மட்டும்தான் வந்து பண்ண முடியும். ஓப்பன் the link அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா யூடியூப் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இப்போ நீங்கள் இதை என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த இதை வந்து லைக் பண்ணிக்கோங்க. டம்மி ஒரு மெயில் ஐடி வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனலுக்கு தனியாக வந்து லைக் பண்ணி வச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது அப்படியே வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுங்க. இப்போ ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம வந்து எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் இந்த வெப்சைட்டுக்கு வந்து வந்துருங்க உள்ளக்க. இப்போ மேலே வந்து சப்மிட்டுக்கு பக்கத்தில் மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா RS 15 இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வந்து ஒரு சதுரமாக ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் வந்து பண்ணிடலாம். இப்போ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்க இல்லையா, அந்த ஃபோட்டோ வந்து காப்பி பண்ணிடுங்க. காப்பி பண்ணி அப்லோட் பண்ணி இந்த இடத்துல சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கான 15 ரூபாய் அமௌண்ட் வந்து உங்களுடைய டாஸ்க்கில் வந்து ஆட் ஆயிரும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக வந்து எடுத்துக்கலாம். இதுதான் ப்ரொசீஜரு. நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து 3 டாஸ்க்கையும் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து டெய்லி பண்ணணும். ஒரு நாளைக்கு வந்து 3 கொடுப்பாங்க. டெய்லி நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 30 நாள் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் வந்து ப்ராஃபிட் வந்து ஒரு 1400 ரூபாய் உங்களால் வந்து தாராளமாக எடுக்க முடியும். நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்து எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay, fine. Okay, next வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு பேமெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து ஆட் பண்ணணும். இந்த இடத்துல பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து மேலே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா பேங்க் கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நிறைய பேருக்கு பேங்க் கார்டு அப்படிங்கிறது என்னென்னு தெரிய மாட்டேங்குது. பேங்க் கார்டுங்கிறது உங்களுடைய பேங்கு வந்து இது டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், உங்களுடைய IFSC கோடு, பேங்க்கில் வந்து உங்கள் பேர் எப்படி இருக்கோ அதை கொடுங்க. ஃபோர்த் வந்து எந்த பிரான்ச்சு, இதை மட்டும் தான் கேட்பாங்க. இதை வந்து இந்த இடத்துல வந்து அத்தன்டிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுடைய ரியல் நேம் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் வந்து பண்ணிக்கிற முடியும். நிறைய பேர் வந்து இது வந்து சேஃபாக, இது வந்து பண்ணலாமா, பேங்க் அக்கௌண்ட்லாம் கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வந்து உங்களுக்கு இருக்கும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் என்னுடைய ரெக்கமெண்ட் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். ஆன்லைன் ஜாப்புக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். அது நிறைய பேர் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் தயவுசெய்து ஆன்லைன் ஜாப்புக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். நிறைய ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்லாம் வந்துருச்சு. நிறைய பேங்க் அக்கௌண்ட்லாம் கஸ்டமருக்கு வந்து நிறையா விஷயங்களை வந்து அள்ளி கொடுக்குறாங்க, சலுகைகளை கொடுக்குறாங்க. Kotak Mahindra bank, Karur Vysya bank, Axis bank, Indian bank, இதிலலாம் ஃப்ரீ ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு அக்கௌண்ட் இருக்குது. ஆன்லைன்லேயே வீட்டில் இருந்துக்கிட்டே எங்கேயும் அலையாமல் பேங்க்கு போகாமல் உங்களால் வந்து ஓப்பன் பண்ணிக்கிற முடியும். அந்த மாதிரியான ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு அதோடைய உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரு IFSC கூட கொடுத்து நீங்கள் வந்து ஆன்லைன் ஜாப்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பர்சனலாக அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆன்லைன் ஜாப்புக்கு வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஓகேங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தொடர்ந்து 1 மந்த் வரைக்கும் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ பேமெண்ட் வருதோ அப்போ வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக இதில் வந்து யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ஆன்சர் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வந்து வேணும், எதை பற்றி வந்து ஏர்ன் பண்ணணும், ஏதாவது ஒரு வெப்சைட்டை பற்றி ரிவ்யூ பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வெப்சைட்டை பற்றி நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக பப்ளிஷ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.